வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கிறது கொழுக்குமலை. இது தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் தாலுகாவில் இருக்க ஒரு சுற்றுலாத்தலம். இந்த கொழுக்குமலை தமிழ்நாட்டு எல்லையில் இருந்தாலும் இதுக்கு போகக்கூடிய வழிகள் எல்லாமே கேரளா எல்லையில் இருக்குது. சூரியநிலை அப்படின்ற இடத்துக்கு முதல் நாள் இரவே நம்ம வந்து தங்கிட்டோம். தங்கிட்டு மலைக்கு போகக்கூடிய வந்து நம்ம தனியார் வாகனங்கள், தனிநபர் வாகனங்கள் எதுவும் போக முடியாது. அங் மலைக்கு போகிறதுக்குனே தனியாக தனியார் ஜீப் இருக்குது. அதன் மூலமாக தான் நம்ம போக முடியும். ஒரு ஜீப்புக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாங்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐந்து பேர்லேருந்து ஏழு பேர் வரைக்கும் ஒரு வண்டிக்கு போக முடியும். இந்த போகக்கூடிய வழி பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் தூரம் ஒரு ஒரு கிலோமீட்டர் தார் சாலையாகவும், அதன் பிறகு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அளவு சிமெண்ட் சாலை அந்த அளவு இருக்கும். அதுக்கப்புறம் மேடு பள்ளங்களாகவும் கரடு முரடாகவும் நம்ம சாதாரண வாகனங்கள் எதுவும் செல்ல முடியாத அளவுக்கான ஒரு பாதையாக இருக்கும். ஜீப் மட்டுமே போகக்கூடிய வகையில் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பாதை கிட்டத்தட்ட வண்டி நேராகவே நிற்காது, குலுங்கி குலுங்கி போய்கிட்டு இருக்கும். அது மாதிரியான ஒரு பாதையில் தான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு கிலோமீட்டர் அந்த அளவுக்கு ஒரு முக்கால் மணி நேர பயணம் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு செங்குத்தான மலைப்பாதை, சுற்றிலும் தேயிலை தோட்டம், தூரத்தில் தெரிகிற வெளிச்சம் சூரிய உதயத்திற்கான வெளிச்சம் லேசாக தெரியுது. இந்த மெளிரான வெளிச்சத்தில் இந்த காட்சிகள் ரொம்ப அருமையாக இருக்குது. கிட்டத்தட்ட சூரியன் வரக்கூடிய நேரம். இங்கே வந்து சூரிய உதயம் பார்க்கறதுக்கு ஒரு நல்ல இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சூரிய உதயத்தை நம்ம இங்கே கொழுக்கு மலையிலேருந்து இருக்கிற சூரிய உதயம் எப்படி இருக்குன்னு இன்றைக்கி பார்க்கலாம். இந்த ஜீப்பில் இப்படியான ஒரு மலைப்பயணம் யாராவது வர்ற மாதிரி இருந்தால் நம்ம எதுவுமே சாப்பிடாம வர்றது நல்லது. ஏன்னா அந்த அளவுக்கு குலுங்கி குலுங்கி போகும் பொழுது தலை சுற்றல், வாந்தி இது மாதிரி பிரச்சனைகள் நிறைய பேர்த்துக்கு அங்கே இருந்ததை பார்த்தோம். அதனால உடல் ஒத்துழைப்புக்குமா அப்படின்றத பார்த்து பயணத்தை திட்டமிடுறது நல்லது. கிட்டத்தட்ட ஒரு வண்டி மட்டும்தான் போக முடியும். இன்னொரு வண்டி வந்தால் கொஞ்சம் ஒதுங்கி நிற்க முடியும். அந்த அளவுக்கான ஒரு ரொம்ப குறுகிய சாலை. கிட்டத்தட்ட இப்போ நம்ம கொழுக்குமலை உச்சி மலையை நெருங்கிட்டோம். அங்கே பார்ப்போம். அந்த கூம்பு மாதிரி தெரிகிற மலை உச்சிலையும் அங்கேயும் சில பேர் டென்ட்டு போட்டு தங்கியிருந்தாங்க. அதுக்கு தனியாக கட்டணம், டென்ட்டுக்கு தனியாக கட்டணம் வசூலித்து பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே இருந்து பார்க்குறது இன்னும் கொஞ்சம் கூடுதல் அட்வென்ச்சர்ஸாக இருக்கும். நல்ல ஒரு சிறப்பான சுற்றுலாத்தலம். இப்போ கொழுக்குமலை சூரிய உதயம் பார்க்குற இடத்துக்கு கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம். கொழுக்குமலை சூரிய உதயத்திற்கான காட்சி முனை அந்த இடத்துல தான் இருக்கும். சூழல் ரொம்ப பிரமிப்பாக, இயற்கையின் பேரழகு, மனசை ரொம்பவே இலகுவாக்குற ஒரு சூழல், ஒரு இயற்கை காட்சி அமைப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து இந்த சூரிய உதயத்துக்கான காட்சி கொஞ்சம் மேகக்கூட்டங்கள் ரொம்ப இல்லை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
இந்த மலைகள் முழுக்க மேகக்கூட்டங்கள் மூடி அதுக்கு மேலே சூரியன் வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த காட்சிகள் வந்து ரொம்ப அழகாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த படங்களில் பார்த்தம்போது அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த அளவுக்கு காட்சிகள் நமக்கு இல்லைனாலும் இந்த அழகு கிட்டத்தட்ட ஒரு பேரழகு தான். கிட்டத்தட்ட ஒரு ஏழு நிமிடங்கள் ஆன சூரிய உதயத்தை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சுருக்கி நம்ம போட்டிருக்கோம். கொழுக்குமலை சூரிய உதயம், மலை முகடுகளுக்கிட மேகங்களுக்கு இடையில் சூரியன் வே எங்கெங்கேயோ பார்த்துருப்போம் சூரிய உதயத்தை. இங்கேருந்து பார்க்குறது வந்து ஒரு ரொம்ப ஒரு மாறுபட்ட ஒரு அழகுணர்ச்சி தான். ரொம்ப நல்லாயிருக்கு. சூரிய உதயத்தை ஏதேதோ பகுதிகளிலிருந்து பார்க்குறதை விட இந்த கோணத்திலேருந்து பார்க்குறதும் ஒரு இயற்கையின் கொடை, பேரழகு. ரொம்ப அருமையான இடம் கொழுக்குமலை. சூரிய உதயம் இங்கேருந்து பார்த்துட்டு நம்ம இப்போ கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். அடுத்த இடம் இந்த கொழுக்குமலையிலேருந்து கொஞ்சம் கீழே கொஞ்சம் தூரம் கீழே இறங்குற இடத்துல சிங்கப்பாறை அப்படின்னு சொல்லி ஒரு இடம் கொஞ்சம் சுற்றி பார்க்குறதுக்கு இடம் இருக்குது. அந்த இடத்த பார்த்துட்டு கீழே இறங்குறோம். இந்த ரெண்டு இடம் தான் அங்கே சுற்றி பார்க்குறதுக்கு. செல்லும் வழியில் இந்த இயற்கை காட்சிகள்லாம் ரொம்பவே பயங்கரமாக மிரட்சியாக பேரழகாக அப்படி ஒரு பயணமாக இருக்குது. நம்ம நண்பர்கள் எல்லாமே ஒரு ரொம்ப மகிழ்ச்சியின் உச்சத்தில் கொண்டாட்டமாக பயணத்தை அனுபவித்து குலுங்கி குலுங்கி போகிற இந்த ஜீப்பில் கொண்டாடி மகிழ்ந்துட்டு வராங்க. நம்ம போகிற பாதை இப்படி தான் இருக்குது. மேடும் பள்ளமுமா ஒரு மண் சாலையாக ஒரு அட்வென்ச்சர்ஸ் பயணம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரொம்ப ஒரு சிறப்பான பயணம் சொல்லலாம். இப்போது அந்த சிங்கப்பாறை அப்படின்ற அந்த பகுதியில் தான் வந்துக்கிட்டு இருக்கோம். மலைக்கு நடுவில் ஒரு மூணு அடி நாலு அடி இருக்கும், நடைபாதை மாதிரி இருக்குது. அது மட்டும்தான், ரெண்டு பக்கமுமே பள்ளம் தான். உருண்டு விழுந்தாலும் எங்கே போய் விழுகிறோன்றது தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு உயரமான மலை, ஒரு சின்ன பாதை, அதில் நடந்து போகிறதுல ஒரு ஆனந்தம். அப்படி தான் மக்கள் ஆனந்தமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. நம்மளும் அந்த பக்கம் போயிட்டுருக்கோம். பிரம்மாண்டமான ஒரு மிரட்சியான இயற்கையின் பேரழகு. நீங்களும் கொஞ்சம் பார்த்து ரசிச்சுக்கோங்க. இந்த இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்க இந்த மலையில் ஆதியிலிருந்து இருந்த மிக பழமையான மரங்கள் இருந்திருந்தால் இந்த வன வனத்தோட மலையோட பிரம்மாண்டம் வேறு வகையில் இருக்கும். ஆனால் முட்டத்தலையில் முடி முளைச்ச மாதிரி ஒரு லேசான புல்வெளிகள், முழுக்க முழுக்க தேயிலை தோட்டங்கள் அப்படின்றதான் நம்ம க பார்க்குற காட்சிகளாக இருக்குது. இருந்தாலும் இந்த காட்சிகளே அழகாக இருக்குது. முன்பிருந்த காடுகள் அழிக்கப்படாமல் இருந்திருந்தால் அது இன்னும் இயற்கையோட ஒரு பிரம்மாண்ட கொடையாக இருந்திருக்கும்.
நமக்கு கிடைச்சது இவ்வளோ தான். ஆனால் அடுத்த தலைமுறைக்கு என்ன கிடைக்க போகுதுன்றது தெரியலை. மேடும் பள்ளமுமாக இருக்கிற ஒரு வழி பாதையாக இருக்கிற இந்த கொஞ்சம் சிக்கலான பாதைகளில் இறங்கி உள்ளே போயிட்டுருக்கோம். இங்கே ஒரு பாறை இருக்குது இல்லையா, இது ஒரு பாறை இருக்குது. அது சிங்கமாக என்னவோ அது ஒரு வடிவத்தில் இருக்குது. அது சிங்கமாக நம்ம மக்கள் நினச்சிக்கிட்டு சிங்கப்பாறை அப்படின்னு பேர் கொடுத்துக்கிட்டு ஒரு கோணத்துலேருந்து இழுத்தா ஒரு வகையில் சிங்கம் மாதிரி தெரிகிறதுனால இது ஒரு காட்சி முனையாக இருக்குது. இந்த பாறை, இந்த தெரிகிற பாறை தான் சிங்கப்பாறை அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஏதோ ஒரு மாதிரி நல்லா தான் இருக்குது, பரவாயில்ல. இயற்கையின் பிரம்மாண்ட காட்சிகளை ரசிச்சுட்டு அப்படியே இந்த நடுவில் நடந்து போகிறது ஒரு நல்ல ஒரு ஆனந்தமான ஒரு பொழுதுகள். ரெண்டு பக்கமும் சரியான பள்ளம், தவறி விழுந்தால் எங்கே விழுகிறோன்னு தெரியாது. இதுக்கு நடுவில் இயற்கையோடு கலந்து ஒரு நடைபெறதும் ரொம்ப அருமையாக இருந்தது. ரொம்ப அற்புதமான இந்த பயணத்தை முடிச்சுட்டு நம்ம இப்போ கீழே இறங்க ஆரம்பித்தாச்சு. தனியாக போகிறதை விட ஒரு ஐந்து பேர், ஆறு பேர், ஏழு பேர் அது மாதிரி நண்பர்களாக நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இந்த ஜீப் சவாரிக்கும் இது எல்லாமே வசதிகளாக இருக்கும். இயற்கையை ரசிக்கிறதுக்கும் ஒரு ஒரு நாள் அட்வென்ச்சர்ஸ் ட்ரிப் அப்படின்ற மாதிரிக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பகுதி. இந்த ஜீப் வரக்கூடிய இந்த பாதையோட பெரும்பான்மை பகுதி இப்படி தான் இருக்கும். ஒரு மண் சாலை, மேடும் பள்ளம், கல் கரடு முரடு அப்படியான ஒரு பாதையாக தான் இருக்கும். இரவில் நம்ம வந்தப்போ முன்னாடி நீங்கள் பார்த்தப்போ சரியாக தெரிஞ்சிருக்காது. இதுதான் மலைப்பாதை. இதுக்குள்ளே போகிற மாதிரி சரியாக இருக்கிறது இந்த ஜீப் தான். அதில் சவாரி போகிறது அப்படின்றது ரொம்ப இந்த சூழலில் ஒரு மகிழ்ச்சியான ஒரு நல்ல பயணம். இந்த பயணம் நமக்கு ரொம்பவே மன நிறைவாக இருந்தது. மகிழ்ச்சியோடு இந்த பயணத்தை முடிச்சுட்டு கிளம்புறோம். இந்த காணொளி உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம பக்கத்தை ஃபாலோ பண்ணுங்கள். வாய்ப்பு இருந்தால் இந்த பகுதிக்கு நீங்களும் போயிட்டு வாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு சுற்றுலாத்தலம். மிக்க நன்றி நண்பர்களே.